பூமியின் பாதுகாவலர் தன் பக்தர்களை காப்பாற்ற வந்திருக்கிறாள். வராகி அம்மன் இவரது வலது கரங்களில் கீழிருந்து மேல் வரை வர் முத்திரை, வாள், பெரிய தடி மற்றும் சங்கு ஆகியவை உள்ளன. அன்னையின் இடது கரங்களில் அபயமுத்திரை, கவசம், கலப்பை மற்றும் வட்டு ஆகியவை உள்ளன. வராகி அம்மன் உங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்கும். உங்கள் எதிரிகள் மற்றும் அனைத்து எதிர்மறைகளிலிருந்தும் உங்களை பாதுகாக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். நோய்கள் மற்றும் விபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். எல்லா சிரமங்களையும் நீக்கி தைரியத்தையும் வலிமையையும் நிரப்பும். உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை தெளிவுபடுத்துவதன் மூலம் நீங்கள் அதில் உறுதியுடன் வெற்றி பெறுவீர்கள். அது உங்களுக்கு உள் அமைதியை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் ஆன்மீக ரீதியில் வளருவீர்கள். உங்கள் வீட்டில் வராகி அம்மன் வருவதற்கு தயாராகுங்கள். இப்போது உங்கள் வீடு மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் மகிமையால் நிரப்பப்படும். ஸ்ரீ தன் வராகி அம்மன் பீடத்துடன் நீங்கள் பெறுவீர்கள் வராகி அம்மன் சிலை, ஸ்ரீ வராகி யந்திரம், ஷாலிகிராம், 5 முகி ருத்ராட்சம், கோமதி சக்கர மரம். இப்போது எந்த துக்கம், பிரச்சனையும் அல்லது எதிரியும் உங்களை தொந்தரவு செய்ய முடியாது. உங்கள் வீட்டிற்கு வராகி அம்மன் வந்துவிட்டால். இப்போது அழைக்கவும் அல்லது இணையதளத்தில் உங்கள் தகவலை நிரப்பவும்.